Hi friends, குரூப் 1 தேர்வு வெளியானதை அடுத்து ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த பீடி சுற்றும் தொழிலாளியின் மகள் ஸ்ரீமதி குரூப் 1 தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். இவருக்கு என்ன பதவி கிடைக்கும்? இவர் எத்தனை முறை தோல்வியை தழுவி இவர் எத்தனாவது முறை வெற்றி பெற்றுள்ளார்? முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள 95 பணியிடங்களுக்கான குரூப் 1 தேர்வுகள் அறிவிப்பு கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விண்ணப்பித்தவர்களுக்கான முதல் நிலை தேர்வு கடந்த 2022ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி நடைபெற்றது. அதன் முடிவுகள் கடந்த 2023 ஏப்ரல் மாதம் வெளியானது. இதைத் தொடர்ந்து குரூப் 1 முதன்மை தேர்வுகள் கடந்த ஆகஸ்ட் மாதம் நடத்தப்பட்டன. அதில் சுமார் 1333 ஆண்கள், 780 பெண்கள் என மொத்தம் 2113 பேர் கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். இதில் 90 பேர் மட்டும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த குரூப் 1 தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களில் ஒருவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்று தேர்ச்சி பெற்றவர் என்பது செய்தி வெளியாகி நான் முதல்வன் திட்டத்தின் வெற்றியை பறைசாற்றியுள்ளது. இந்த முறை குரூப் 1 தேர்வில் வெற்றி பெற்றவர்களில் பலர் மிகவும் ஏழ்மையான நிலையில் தனது சொந்த விடாமுயற்சியில் வீட்டிலிருந்தே படித்து வெற்றி பெற்றுள்ளனர் என்றும் செய்திகள் வந்த வண்ணமே உள்ளன. திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுமார் 3 பெண் ஊழியர்கள் ஒரே நேரத்தில் குரூப் 1 தேர்வில் வெற்றி பெற்று அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளனர். அதே போல தென்காசியை சேர்ந்த பீடி சுற்றும் தொழிலாளியின் ஒருவரின் மகள் ஸ்ரீமதி என்பவரும் இந்த குரூப் 1 தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் ஏழ்மையான ஒரு பீடி தொழிலாளியின் மகள். இவர் பொருளாதார வசதி இல்லாததால் வீட்டிலிருந்தே படித்துள்ளார். இவர் ஏற்கனவே 2 முறை குரூப் 1 தேர்வு எழுதியும் தேர்ச்சி பெறவில்லை. எனினும் விடாமுயற்சியால் ஸ்ரீமதி மூன்றாவது முறையாக குரூப் 1 தேர்வு எழுதி வெற்றி பெற்றுள்ளார். 26/4/2024 முதல் தொடங்கும் நேர்காணலில் பங்கு பெறவிருக்கும் இவர் தமிழ்நாடு அரசு அலுவலகங்களில் காலியாக உள்ள துணை ஆட்சியர், காவல் துணை கண்காணிப்பாளர், வணிக வரித்துறை உதவி ஆணையாளர் ஆகிய பதவிகளில் ஏதேனும் ஒன்றில் தேர்வு செய்து அதிகாரியாக பொறுப்பேற்கும் வாய்ப்பு இவருக்கு உள்ளது. படிப்புக்கு ஏழ்மை ஒரு தடையில்லை. முயன்றால் படித்து முன்னேறலாம். முயற்சி திருவினையாக்கும், வெற்றி முகட்டை தொடலாம் என்பது இன்றைய இளைஞர்களுக்கு உணர்த்துவதாக ஸ்ரீமதி அவர்களின் வாழ்க்கையும் அவரது விடாமுயற்சியும் வழிகாட்டுகின்றன. மே முதல் நாள் மே முதல் நாள் தொழிலாளர்களின் திருநாள். பீடி சுற்றும் ஒரு தொழிலாளியின் மகள் ஸ்ரீமதி விடாமுயற்சியின் படித்து வென்று அவர் உயர் அதிகாரியாக பொறுப்பேற்கவிருக்கும் செய்தி அனைவருக்கும் முன்னுதாரணமாக அமைந்துள்ளது. மே தின வாழ்த்துக்களை ஸ்ரீமதிக்கும் அவருடைய பெற்றோருக்கும் அனைவரும் கூறி பாராட்டுகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.